வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராம கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்க போகிறோம். ஒரு முறை விஜயநகரத்தில் மறுபடியும் திருடங்க தொல்லை அதிகமாயிடுச்சு. நிறைய பேர் அரசபைக்கு வந்து புகார் தராங்க, எங்கள் வீட்டில் இது காணாமல் போயிடுச்சு, அது காணாமல் போயிடுச்சு, மாடு காணாமல் போயிடுச்சு, ஆடு காணாமல் போயிடுச்சுன்னு தினம் வந்து ஒரு திருடு குற்றச்சாட்டு வந்து யாராவது சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ராஜா வந்து சொல்கிறாங்க, என்ன இது இப்படி தினம் வந்து திருடு புகார் அதிகமாயிட்டே போகுதே அப்படின்னு சொல்லிட்டு காவலாளியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. என்னாச்சு, ஏன் மறுபடியும் திருடங்களோட தொல்லை அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவலாளிலாம் சொல்கிறாங்க, ராஜா நாங்கள் தினம் ராத்திரி ரோந்து போயிட்டு தான் இருக்கிறோம் ராஜா, அது எப்படி வந்து திருட்டு நடக்குதுன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியலைங்க ராஜா அப்படின்னு சொல்லி காவலாளிங்க சொல்கிறாங்க. ஏதாவது ஒன்று பண்ணலைன்னா மக்கள்லாம் நிம்மதியாகவே தூங்க முடியாது, ஏதாவது நம்ம ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். தெனாலி ராமாவும் ராஜா ராஜா நான் கூட எப்படியாவது யோசனை செஞ்சு அந்த திருடங்களை பிடிச்சிடுறேன் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அரசவையில் எல்லாரும் சிரிக்கிறாங்களாம். காவலாளிலாம் ஒன்றும் பண்ண முடியாது, தெனாலிராமா நீ எப்படி பிடிச்சிடுவ அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்களாம். அப்போ ராஜா சொல்கிறாரா, உன்னால் முடியும்னா செய் தெனாலிராமா, தெனாலிராமா மட்டும் இல்லை யார் வேணால் முயற்சி செய்யுங்க, நம்ம திருடன் தொல்லை இல்லாமல் ஜனங்கள்லாம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்கிறாராம். எல்லாருமே சரிங்க ராஜா, எங்களால் ஆன முயற்சியெலாம் நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்களாம். இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு பெரிய நகை வியாபாரி, அந்த நகை வியாபாரி வந்து எல்லார்கிட்டேயும் சொல்கிறாங்களாம், நான் வந்து திருடு பயம், என்னோட நகைலாம் திருடு போகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு குரு கிட்ட போயிட்டு மந்திர சக்தி கற்றுக்கிட்டு வந்துட்டேன். என்னோட மந்திர சக்தினால என்னோட நகைலாம் வந்து ரொம்ப பத்திரமா இருக்கும். நான் திறந்து வச்சுட்டே கூட, நான் வீடையே திறந்து வச்சுட்டு தூங்கினா கூட என்னோட நகைலாம் திருடங்களால் எடுக்கவே முடியாது. அது போல் ஒரு மந்திர சக்தியை நான் தெரிஞ்சுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை வியாபாரி எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்களாம். அதை கேட்ட உடனே ஊர் ஜனத்துக்கெலாம் ஒன்றுமே புரியலையா, என்ன இது ஊரே திருடு பயம்னு சொல்லிட்டு பயமாக அவங்கவுங்க பொருள்லாம் பத்திரமா பூட்டி வைக்கிறோம், இவர் என்ன இப்படி சொல்கிறாரே, மந்திர சக்தி தெரிஞ்சுட்டு வந்துட்டேன், நான் வீடே திறந்து வச்சு தூங்குவான்லாம் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா, எல்லாருக்கும் இந்த செய்தி அப்படியே இந்த வதந்தி போல் அப்படியே பரவுதான். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்களா, நம்ம கூட போயிட்டு மந்திர சக்தி கற்றுட்டு வந்துடலாம், நம்ம கூட நம்ம ஆடு மாடெல்லாம் காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிக்கிறாங்களாம். இது அந்த ரெண்டு திருடங்களும் கேட்டுறாங்களாம், ஓஹோ அப்படியா, இன்னைக்கு வந்து அந்த நகை வியாபாரி வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம், போயிட்டு என்னதான் நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம், அந்த மந்திர சக்தி நம்ம உள்ளே விடாமல் தடுக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு திருடங்களும் ராத்திரி பதுங்கி இருந்து ராத்திரி ஆன உடனே அந்த நகை வியாபாரி வீட்டுக்கு போகிறாங்களாம்.
அது நல்லா பூட்டாமல் திறந்தே இருக்குதான். நேராக உள்ளே போகிறாங்களாம். ஏதாவது மந்திர சக்தி நம்மளை பிடிக்குமான்னு பார்த்துட்டே போகிறாங்களாம். எதுவும் யாரும் வந்து பிடிக்கல, எந்த மந்திர சக்தியும் தடுக்கலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தைரியம் வருதான். போய் பீரோ திறக்கிறாங்களாம். பீரோ கூட பூட்டாமல் திறந்தே இருந்துதான். அந்த நகை எடுக்கும்போது மந்திர சக்தி ஏதாவது நம்மளை அடிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே அந்த நகை பணம் எல்லாம் மூட்டை கட்டுறாங்களாம். அந்த மந்திர சக்தி ஒன்றுமே பண்ணலையா. இந்த நகை வியாபாரி மந்திர சக்தி தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி ஏமாந்து போய் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துட்டு போயிடுறாங்களாம். மறுநாள் காலையில் நகை வியாபாரி எழுந்து பார்க்குறாங்களாம். பார்த்தா நகையே இல்லையாம். உடனே சத்தம் கூப்பாடு போட்டு அழறாரு. ஐயோ, என் பணப்பெட்டியில் இருக்கிற பணம்லாம் இல்லை, நகைலாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரே அழறாரு. அப்போ கிருஷ்ணதேவராயர் அரசவையில் இருக்கும்போது இந்த செய்தி அரசவைக்கும் வருதான். அப்போ கிருஷ்ணதேவராயர் சொல்கிறாராம், ஊரே திருட்டு பயம்னு எல்லாமே காவல் ரோந்துலாம் போயிட்டு இருக்கிறோம், காவலில் திருடங்களை கண்டுபிடிக்கணும்னு நம்ம ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த சமயத்தில் யாராவது வீட்டை திறந்து வச்சு நகைப்பெட்டி திறந்து வச்சு இருப்பாங்களா, இப்படி கூட ஒரு முட்டாள்தனமாக யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா பேசிட்டு இருக்கும்போது காவலாளி ரெண்டு திருடங்களை கூட்டிகிட்டு வராங்களாம். கூட தெனாலிராமா வராங்களாம். அதை பார்த்த உடனே ராஜாக்கு ஒரே ஆச்சரியமா, என்ன தெனாலிராமா எப்படி இந்த திருடன்களை பிடிச்ச அப்படின்னு. அரசவையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆச்சரியமா, எப்படி இந்த திருடன்களை பிடிச்சேன்னு. அப்போ தெனாலிராமா சொல்கிறாராம், ராஜா ராஜா, அந்த நகை வியாபாரி கிட்ட போயிட்டு நான் தான் இது போல் சொல்ல சொன்னேன், மந்திர சக்தி தெரிஞ்சிட்டு வந்திருக்கிறேன், அதனால வந்து என் பணம் திருட்டு போகாதுன்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். அவரும் சொன்னார், அந்த செய்தியை வந்து ஊர் ஃபுல்லும் நான் தான் சொல்ல வச்சேன், அது இந்த திருடங்களுக்கு ரொம்ப வசதியாக இருந்துச்சு, அவங்க திருடு அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக போவாங்கன்னு தெரியும், அதனால் அந்த பணப்பெட்டிலாம் இருக்கிற இடத்துல கீழே நீலப்பொடி போட்டு வச்சுருந்தேன். இந்த திருடங்க வழக்கம் போல் உள்ளே போயிட்டு அந்த பணப்பெட்டியிலிருந்து எடுத்தாங்க. அப்போ அவங்க அந்த நீலப்பொடி மிதித்ததெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியல. அந்த கால் தடம் அப்படியே நடந்து போனதை வச்சு நேராக பின்னாடியே போனேன். பின்னாடி போனேன், அது ஒரு அரசு அதிகாரி வீடு. அந்த வீடு வரலும் போனேன். அங்கே பார்த்த அந்த அரசு அதிகாரி தான் இந்த ரெண்டு பேரை திட்டம் போட்டு இந்த வீட்டில் போய் எடு, அந்த வீட்டில் போய் எடுன்னுலாம் திட்டம் போட்டு தரதே அந்த அரசு அதிகாரி தானே கண்டுபிடிச்சன் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். அந்த அரசு அதிகாரி பின்னாடி பக்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாராம். எல்லாருமே வியப்பாக பார்க்குறாங்களாம், ஒரு அரசு அதிகாரி செய்கிற வேலையா, அவராலேயா இந்த திருட்டுலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அந்த அரசு அதிகாரி கிட்ட கேட்குறாங்களாம், அரசு அதிகாரிங்களே இப்படி செஞ்ச நாட்டு மக்கள்லாம் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், உங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாராம். அப்போ அரசு அதிகாரி வந்து அழறாராம். ராஜா, நான் பணத்து மேலே இருக்கிற ஆசையினால இப்படி செஞ்சுட்டேன், நான் இதுக்கு மேலே அப்படி செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ராஜான்னு கேட்குறாராம். இருந்தாலும் நீ கொஞ்ச நாள் சிறை தண்டனை அனுபவிக்கணும், அப்போ தான் மற்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அப்புறம் வந்து அந்த எடுத்துகிட்டு வந்த பணம், பொருள், காசு எல்லாமே யார் யாருதுன்னு கேட்டு எல்லாருக்கும் ராஜா தராங்களாம். அந்த நாட்டு மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்களாம். தெனாலிராமாவுக்கு ராஜா பாராட்டுறாராம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.